வணக்கம் நண்பர்களே. காட்டில் வேலை பார்ப்பவனை கேவலமாகவும் கணினியில் வேலை பார்ப்பவனை கௌரவமாகவும் நினைப்பவர்களுக்கு தெரியவில்லை அரிசி இன்டர்நெட்டில் டவுன்லோடு செய்ய முடியாது என்று. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஒரு வயலை ஓட்டி நடவு செய்கிற வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணுறான் விவசாயி அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் வந்து டிராக்டருக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரரூவா செலவாகுது. முன்னாடியே நம்ம நாற்றங்கால் ஓட்டி வச்சுருப்போம். நாற்றங்கால் ஓட்டும்போது அது டிராக்டரு ஓட்டுறதுக்கான செலவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வித நெல் இருக்குல்ல, வித நெல்லோடைய செலவு இருக்குது. இது எல்லாமே ஒரு தனி செலவு, நாற்றங்காலுக்குன்னே தனி செலவு ஒன்று இருக்குது. அதை விட்டுட்டு அது அதை சேர்க்கவே இல்லை நான். அது இல்லாமல் தான் இப்போ கணக்கு போடுறோம் நம்ம. இப்போ பரம்பு ஓட்டுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா செலவாகுது. பரம்பு ஓட்டுறது எதுக்குன்னா நம்ம வயல் ஒப்பரவாக இருக்கணும், தண்ணி நிற்கணும் ரொம்ப நாளைக்கு அப்படின்றதுக்காக நம்ம பரம்பு ஓட்டுவோம். அடுத்தபடியாக அந்த நாற்று பிடுங்கி வச்சுருப்போம்ல, அந்த நாற்றை தூக்கிட்டு வந்து போடுறதுக்கும் உரம் போடுறதுக்கும் ஆள் தேவைப்படுது. அந்த ஆள் கூலி வந்து ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா செலவாகும். அதுக்காக அடி உரம் போடுவோங்க. நம்ம நம்ம அடி உரம் போடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இயற்கையாகவே இருக்கிற த தவைகளை வெட்டி போட்டோம்னா நம்மளுக்கு அடி உரம் போடுறதுக்கான செலவு கொஞ்சம் மிச்சமாக இருக்குங்க. அந்த அடி உரம் போடுறதுக்கான செலவு வந்து ஒரு ஆயரூவா செலவாகும். மக்களுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ஐயாயிரரூவா வாங்குறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடு நம்ம விருப்பம் இருந்தால் போடலாம், இல்லைனா கடையில் கூட வாங்கிட்டு வந்து தரலாம். சாப்பாடு இருக்குது. இவ்வளோ செலவும் விவசாயி பண்ணிகிட்டு இருக்காங்க. லாபமோ நஷ்டமோ நம்ம விவசாயத்தை விரும்பி பண்ணிகிட்ருக்கோம். ஒரே ஆள் விவசாயி மட்டும்தாங்க. இதை பாருங்கள், ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மொத்தமாக எவ்வளோ செலவாகுதுன்னு. இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயியை.